பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 27 மற்றும் 28. மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர், பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கு உள்ள நியதி. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நற்கருணை ஆண்டவரோடு உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நற்கருணை ஆண்டவர்தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் நம்முடைய தாய் திருச்சபையானது இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க நம்மை அழைக்கின்றது. எனவேதான் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலின்படி, ஆண்டவருடைய விருப்பத்தின்படி ஒவ்வொரு நாளும் இறந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க நான் உங்களை அழைக்கின்றேன். நாம் ஒவ்வொரு நாளும் இறந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மீட்படைந்து மோட்ச பாக்கியத்தை சந்திக்கிறார்கள். இந்த நாளில் நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தின் வழியாக ஒரு ஆத்துமாவையாவது நீங்கள் மோட்சத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களை, தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்திலே வேதனை இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்த இயேசு சுவாமி ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஜெபத்தின் வழியாக மீட்டு ரட்சிக்கப்பட்ட அந்த ஆத்துமாக்களை நம்மிடம் அனுப்புகின்றார். எதற்கு தெரியுமா? அந்த உத்திரிக்க ஸ்தலம் என்பது உண்மை. அங்கே இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் பரிசுத்தம் அடைந்த பிறகு அந்த தேவையான நேரம் வரும் பொழுது அவர்கள் அங்கிருந்து மீட்பு பெறுகிறார்கள். நாம் செய்த பாவங்கள் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல தடையாக இருக்கின்றது. எனவேதான் உத்திரிக்க ஸ்தலத்தில் ஆத்துமாக்கள் விடாது வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். துயரத்தில் அவர்களை தேற்ற பரலோகத்தில் இருந்து எந்த ஒரு ஒளியும் பிரகாசமும் மக்களும் கடந்து செல்வது இல்லை.
அவர்கள் கண்ணால் பார்க்க முடிவது இல்லை, காதால் கேட்க முடிவது இல்லை, அவர்களை தேற்றுவதற்கு அங்கு யாரும் இல்லை. எனவேதான் நம்முடைய ஜெபத்தின் வழியாக நாம் அவர்களை தேற்ற வேண்டும். நம்முடைய ஜெபத்தின் வழியாக, உபவாசத்தின் வழியாகவும் அவர்களை மோட்ச பாக்கியத்திற்குள் அழைத்து செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, எதற்காக உத்திரிக்க ஸ்தலத்திலுள்ள ஆத்துமாக்களால் ஜெபம் செய்ய முடியவில்லை? ஆத்துமாக்கள் தொடர்ந்து ஏன் வேதனை அடைகிறது தெரியுமா? இந்த மண்ணுலகில் ஆண்டவர் எவ்வளவோ வாய்ப்புகளை ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் இருந்து மீட்பு அடைந்து நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தயாரித்து உருவாக்கி வைத்திருக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான் நாம் ஆண்டவராகிய கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவேதான் நம்முடைய பாவங்களை குறித்து மனம் வருந்தி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் மாறி இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து சென்ற பிறகு மோட்சத்திற்கு போக நம்மை தயாரித்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து குடி ஒருக்கி அடிமையாகி ஆண்டவர் கொடுத்த ஆலயமாய் இருக்கக்கூடிய அந்த உடலை சேதப்படுத்தி நாம் ஒவ்வொரு நாளும் பாவத்திற்கு துணை போகக்கூடிய வேளையிலே நாமும் நம்மளுடைய ஆத்துமாவும் உண்மையிலே செத்து போய்விடும். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் பார்ப்பது வெளிப்புறமான சாவு. ஆனால் நம்முடைய ஆத்துமா மரித்து போய்விட்டது என்றால், நம்முடைய ஆத்துமா செத்து போய்விட்டது என்றால் நம்மால் இயேசுவை காண முடியாது. எனவே நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து, அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்மையே தயாரித்து கொள்ள வேண்டும். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கும் அந்த பரிசுத்த ஆத்துமாக்கள் ஜெபிக்க முடியாது. தங்களிடம் இயலாத காரியத்திற்காக நம்மை தேடி வருகிறார்கள், நம்மிடம் ஜெபிக்க கேட்கிறார்கள். எனவேதான் புனிதருடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். அவர்கள் ஜெபித்தார்கள் ஆத்துமாக்களுக்காக. ஆத்துமாக்கள் அவர்களுக்கு காட்சியை கொடுத்தார்கள், பரலோக காட்சியை கொடுத்தார்கள், பூ உலக காட்சியை கொடுத்தார்கள், உத்திரிக்க ஸ்தலத்தின் காட்சிகளை கொடுத்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய நரகத்தில் வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் அவர்கள் நமக்கு காண்பித்தார்கள். இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட காட்சிகளை காண வேண்டுமே என்றால் நம்முடைய தான தருமங்கள், நம்முடைய ஜெபமாலை பக்தி, நம்மளுடைய சிலுவை பாடுகளை பற்றிய தியானங்கள் மற்றும் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, திருப்பலியிலே ஒப்பு கொடுக்கக்கூடிய காரியங்கள் வழியாக மோட்ச பாக்கியத்திற்கு மக்களை நாம் அழைத்து செல்ல முடியும். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்தும் விடுதலை பெற்றவர்களாக இருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, நடந்த ஒரு புதுமையை சொல்லி நீங்களும் விசுவாசத்தில் நிலைத்து இருந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்று நான் மன்றாடுகின்றேன். ஒரு குருவானவர் ஒரு நாள் தன்னுடைய மக்களை சந்திப்பதற்காக, வீடுகளை சந்திப்பதற்காக கடந்து சென்றார். அப்பொழுது அந்த மாலை நேரத்திலே அவர் திரும்பி வரக்கூடிய நேரத்திலே அவருக்கு முன்பாக ஒரு பெண் ஒருத்தி தோன்றி, ஐயா, இந்த நாளிலே இந்த தெருவிலே இந்த வீட்டிலே ஒரு ஆள் மரிக்க போகின்றார், எனவே நீங்கள் அவரை சாவுக்கு தயாரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த பெண் மறைந்து போய்விட்டாள். இந்த குருவானவரும் அந்த கருக்கல் நேரத்திலே மாலை வேளையிலே அந்த தெருவழியாக வந்து அங்கே பார்த்தார். அங்கு ஒருவரும் இல்லை, வீடுகள் பூட்டப்பட்டு இருந்தன. அந்த நேரத்திலே அங்கு ஒருவர் குருவானவர் நிற்பதை பார்த்து தன்னுடைய ஜன்னலின் வழியாக அவரோடு பேசினார். சாமி, இங்கு யாருமே நோயாளிகள் இல்லை, நான் ஒரு மருத்துவர் தான், எனவே உங்களை யாரோ ஏமாற்றி விட்டார்கள், எனவே நீங்கள் வீட்டிற்குள் கடந்து வாருங்கள், ஒரு கப்பு காஃபி குடித்துவிட்டு நீங்கள் செல்லலாம் என்று அந்த சகோதரர், அந்த மருத்துவர் குருவானவரை வீட்டுக்குள் அழைத்தாராம். அவரும் வீட்டுக்குள் கடந்து சென்று அங்கு அவரோடு இருந்து டீ குடித்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் சொல்லி இருக்கின்றார், நானும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், ஒரு மருத்துவராக இருக்கிறேன் என்று குருவானவரிடம் சொன்ன பிறகு குருவானவர் சொன்னாராம், நான் உங்களை கோயிலில் பார்த்ததே இல்லையே, நீங்கள் ஒரு மருத்துவராக இருக்கிறீர்கள் என்று அவரிடம் கேட்ட பொழுது, நான் கோயிலுக்கெல்லாம் வருவது இல்லை, 30 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கோயிலுக்கு வந்தேன், அதன் பிறகு நான் வருவது இல்லை என்று சொன்ன உடனே குருவானவர் புரிந்து கொண்டார், இவரைத்தான் தயாரிக்க வேண்டும் என்று சொல்லி, உங்களுடைய ஆத்துமா செத்து போய் இருக்கின்றது, எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலி காண வேண்டும், நீங்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், பாவங்களை கடவுள் மன்னிப்பார், எனவே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள் என்று குருவானவர் சொன்ன பொழுது முதலில் அவர் வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். அதன் பிறகு சரி என்று சொல்லி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய ஒப்புக்கொண்ட பிறகு குருவானவர் அவரை பாவ சங்கீர்த்தனம் செய்ய தயாரித்தாராம். அன்பார்ந்தவர்களே, அந்த பாவ சங்கீர்த்தனம் செய்ய அவரை தயாரித்த பொழுது அவர் மிகவும் மகிழ்ச்சி கொண்டு கண்ணீர் விட்டு தான் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி அவர் மன்னிப்பு கேட்டு அழுது இருக்கின்றார். அதற்கு பிறகு குருவானவர் அவரிடம், நாளைக்கு காலையிலே நீங்கள் கோயிலுக்கு வாருங்கள், கோயிலிலே திருப்பலியை காண வேண்டும் என்று சொன்ன உடனே அவரும் நான் கண்டிப்பாக வருகிறேன் சுவாமி என்று சொல்லி சாமியை குரு அவர் வழி அனுப்பி வைத்தாராம். அடுத்த நாள் காலையிலே இந்த சகோதரர் கோயிலுக்கு வரவில்லை. ஒரு 10 மணி போல குருவானவர் அவரை தேடி அவருடைய வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். வீடு பூட்டப்பட்டு இருந்திருந்ததாம். அதன் பிறகு நெடுநேரம் தட்டியும் ஒரு பெண் வந்து, வேலைக்கார பெண் வந்து கதவை திறந்து, சாமி, என்னுடைய அந்த மருத்துவர், இந்த வீட்டின் உரிமையாளர் மரித்து போய்விட்டார் இரவு நேரத்திலே, எனவே நான் அதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், ஆனாலும் நான் மக்கள் எல்லாம் இன்னும் வரவில்லை, நான் காலையில் வீட்டு வேலை செய்வதற்கு வந்த பொழுதுதான் பார்த்தேன் என்று உடனடியாக அந்த குருவானவர் நினைத்து கொண்டார். அந்த ஒரு பெண் ஒருத்தி தான் வந்து இந்த மருத்துவரை தயாரிப்பதற்காக அனுப்பி வைத்தார் என்று அவர் நினைத்து கொண்டு அங்கு இருந்த சுவற்றை பார்த்த பொழுது அந்த சுவற்றிலே அந்த அதே பெண்மணியினுடைய போட்டோ இருந்ததாம். உடனடியாக அந்த வேலைக்கார பெண்ணிடம் இது யார் என்று கேட்ட பொழுது இது இந்த மருத்துவருடைய தாயார் என்று அவர் சொன்னாராம். ஆம் அன்பார்ந்தவர்களே, அந்த விடுதலை பெற்ற அந்த ஆத்துமா தன்னுடைய மகனுக்காக, தன்னுடைய மகனை தயாரிப்பதற்காக குருவானவரை அணுகி இருக்கின்றார்கள். எனவே இந்த நாளிலே நம்மளுடைய ஆத்துமாவையும் நாம் தயாரிப்போம். ஏனென்றால் எந்த நேரத்தில் எப்பொழுது நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே மற்றவர்களை கஷ்டப்படுத்தாதபடி, வேதனைப்படுத்தாதபடி, இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கேட்டு நாம் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். நற்கருணை நாதர் நம்மளுடைய பாரங்களையும் இறக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். அதே போல் மற்றவருடைய பாரங்களை சுமக்கக்கூடிய பலத்தை கொடுப்பார். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் விடுதலை அடைந்து மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும். எனவேதான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து கொண்டார். எல்லாருடைய மீட்புக்காக சிலுவையில் அறையப்பட்டார். அவர் எல்லோரையும் தேற்றுவதற்காக தன்னுடைய வல்லமை எல்லாவற்றையும் இழந்து போய் இருந்தார். குற்றமுற்ற மனிதராக அவர் கல்வாரி சிலுவையிலே சிலுவையை தூக்கி கொண்டு சென்றார். எதற்காக தெரியுமா? உங்களை முழுமையாக மீட்கும் பொருட்டும். எனவே இந்த நேரத்திலே நம்முடைய மீட்பிற்காக அவரிடம் மன்றாடுவோம், அவரிடம் ஜெபிப்போம், அவரிடம் கேட்போம். அவரும் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு விசுவாசத்தோடு நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உற்சாகத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் மரித்து போன ஆத்துமாக்களை உமது பாதம் ஒப்படைத்து ஜெபிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, உத்திரிக்க ஸ்தலத்திலே அநேக ஆத்துமாக்கள் விடுதலைக்காக வேதனையுற்று தன்னை தயாரித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நேரத்திலே எங்களுடைய இந்த சிறிய ஜெபத்தை கேட்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை மீட்டருள்வீராக. நீர் அவர்களை மீட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் மீட்பு அடைந்து மோட்ச பாக்கியத்தை அடைவார்கள். ஒருவேளை எங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கலாம், மீட்பு அடையாதபடி இருக்கலாம். அவர்கள் ஒவ்வொருவரையும் அது கல்வாரி பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய ஆத்துமாக்களை மீட்டு விண்ணக வாழ்க்கைக்குள் கடந்து வர செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறார்களோ, கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய ஆத்துமாக்களும் மீட்கப்பட்டு என் ஆண்டவருடைய திரு சமூகத்திலே இளைப்பாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.